அதாவது ஏப்பம் அப்படிங்கிறது தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்ம இந்தியர்கள் கண்டுபிடிச்ச ஒரு ஒரு Explanation for digestion.
அப்படியா? O okay okay ஆ okay
ஏப்பம் விட்டால் டைஜஸ்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரு ஜென்ரலாக எல்லா ம எல்லார் மத்தியிலையும் ஒரு அந்த ஒரு இது இருக்குது.
ஆ அதான் கேட்குறேன், மரம்.
அது என்னென்னா அது முற்றிலும் தவறு, முற்றிலும் தவறு. ஏப்பம் அப்படிங்கிறது ஒரு நார்மல் இது கிடையாது.
ஓ
இது எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு, அதில் ரொம்ப கேஸ் இருக்குது அப்படின்னா ஒரு அந்த கேஸை எஸ்கேப் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு மெக்கானிசம் தான் ஏப்பம்.
ஓ
ஸோ ஏப்பம் விட்டால் தான் டைஜஸ்ட் ஆயிடுச்சுங்கிற கான்செப்டே கிடையாது நமக்கு டெஃபினட்டாக. அதே போல் நீங்கள் சொன்னபடி சோடா, இந்த பரோட்டா, பிரியாணி இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்ததுன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுவோம், இல்லை வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை சாப்பிடுவோம் பிரியாணி எல்லாம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் சாப்பிட்ற மாதிரி எல்லாருக்கும் வந்துருச்சு.
ம் ம் ம்
டெஃபினட்டாக அதனால நமக்கான வயிறுக்கான பிரச்சனைகள் அதிகரிக்க தான் செய்யும். அதில் இருக்க மசாலாக்களும் எண்ணெயும் அதிகரிக்க தான் செய்யும் டெஃபினட்டாக. அதே போல் ஏப்பம் அப்படிங்கிறது டைஜஷனை குறிக்குது அப்படிங்கிற கான்செப்ட் கிடையவே கிடையாது. நமக்கு
அது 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 அதனால ஏப்ப வரதுனால பேட் ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் அது அதுவும் அதுவும் இருக்கா?
பேடு கிடையாதுன்னு சொல்ல முடியாது டெஃபினட்டாக. அது என்னென்னா அது ரிஃப்ளெக்ஸ் தான். நீங்கள் நார்மலாக உணவு குழாய், உணவு குழாயிலேருந்து இரைப்பையில் போய் நம்ம ஃபுட்டு வந்து ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் தங்கும். அது நல்லா பிசைஞ்சு ஆசிட்லாம் செக்ரேட் ஆகி அதுக்கப்புறம் தான் சிறுகுடலுக்கு வரும். அந்த ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸும் அது பிசைகிறப்ப அதில் இன்ட்ரா கேஸ்ட்ரிக் ப்ரெஷர் கூட தான் செய்யும். அப்போ மேலே இருக்க ஈசோஃபெகல் ஸ்பிங்டரும் கீழே இருக்க பைலோரிக் ஸ்பிங்டரும் க்ளோஸ் ஆகிக்கணும் பிசைகிறப்ப.
ஓ
அது ஏப்பம் விட்றீங்கன்னா அது லூஸ் ஆகி அங்கே காற்று மேலே வருதுன்னு அர்த்தம்.
Okay okay.
It's not normal டெஃபினட்டாக.